உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நாம் 148ஐ நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய ஒரு தலைப்பு, ஒரு நேயர் குரு chandiran சேர்க்கை பற்றி கொஞ்சம் முரண்பாடான கருத்துக்கள் இருக்கிறது, அதை சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. என்ன முரண்பாடு? அதாவது ஒரு அஸ்ட்ராலஜர் என்ன சொல்றாருன்னா, ஒரே நட்சத்திரத்துல ரெண்டு கோள் இருக்கணும், அப்பதான் அது வேலை செய்யும். வேற நட்சத்திரத்துல மாறி இருந்ததுன்னா செய்யாது. சார், 30 பாகை கொண்டது ஒரு ராசி மண்டலம், அதில் 2.25 நட்சத்திரங்கள் பங்களிப்பு செய்கிறது. இந்த கால் நட்சத்திரம் இப்போ ஒன்றும் இல்லை, மேச ராசி, மேசத்துல குருச்சந்திரன் இருக்கு. அஸ்வினி 4ஆம் பாதத்துல அந்த குழந்தைக்கு chandiran, பரணி 1ஆம் பாதத்துல குரு. இது அந்த அஸ்ட்ராலஜர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் சொன்னேன் குரு chandiran இணைவு உங்களுக்கு 10 டிகிரிக்குள்ளார இருந்தாலே அது எத்தனை நட்சத்திரமா இருந்தாலும் அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? 10 டிகிரிஸ், 30 டிகிரியில 10 டிகிரியில ஒரே நட்சத்திரமும் வரும், ரெண்டு நட்சத்திரமும் வரும். அப்போ சிங்கப்பூருக்கு இந்த பக்கம் ஜொகூர் பார்டர், அந்த பக்கம் இங்கேருந்து பார்த்தா சிங்கப்பூர் தெரியும். அந்த இடத்துல போய் ரூம் போட்டு அங்கே நான் தங்கியிருந்து பார்க்குறேன். அப்போ என்ன ஆகுது, சிங்கப்பூர்ல உள்ள ரேடியோ அலைவரிசை, அந்த வசந்தம், அந்த டிவி மலேசியாக்குள்ளார தெரியுது. அப்போ ஒரு கோள்களின் தாக்கங்கள் கட் ஆஃப் மாதிரி, இந்தியா பாகிஸ்தான் பார்டர் மாதிரி, இங்கேருந்து நீ அங்கே போகக்கூடாது, அங்கேருந்து இங்கே வரக்கூடாது, மாதிரி அதோட கட் ஆகாது. குரு என்பவர் என்னைக்குமே சந்திரனை ஆகர்ஷணம் செய்யும் பொழுது அந்த தன்னுடைய ஒளி வெள்ளத்தை பாய்ச்சுவார். தயவுசெய்து வருங்கால ஜோதிடர்களே, இந்த மாதிரி நட்சத்திரம் வெவ்வேறு நட்சத்திரத்துல இருந்தா வேலை செய்யாதுன்னு சொல்லாதீங்க. குரு 180 டிகிரியில இருந்தாலும் குருச்சந்திர யோகம் தான். கவனம், பார்வை என்றால் என்ன? கவனம். அதே ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒண்ணுதான். 180 டிகிரியில விலகி வேற ஒரு நட்சத்திரத்துல இருக்கு. அப்ப அது ஏன் வேலை செய்யல? அப்ப ஜோதிடத்துல, ஏன்னா என்னுடைய வருங்கால சந்ததிகள் இந்த லாஜிக்கெல்லாம் நான் சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு முரண்பாடாக யாராவது சொன்னாங்கன்னா நீங்க கேள்வி கேட்கலாம், அல்லது அவங்கள்ட்ட பார்க்காம விட்டுட்டு போயிடலாம். மேசத்துல அஸ்வினி 4ஆம் பாதத்துல டச் பண்ணிட்டு chandiran இருக்காருன்னா, பரணி 1ஆம் பாதம், இதுவே பக்கம் பக்கம் தானங்க இருக்கு, ஜொகூர் சிங்கப்பூர் பார்டர். அப்ப அந்த ரெண்டு அலைவரிசைகள் மிக்ஸ் ஆகுமா ஆகாத? நான் சொன்னது மிக்ஸ் ஆகும்.
அது டிகிரியில் பார்த்தீங்கன்னா 4.5 டிகிரியில தான் இருக்கு ரெண்டும். அவனுடைய குணங்கள் நான் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 10 வயசு குழந்தை இன்னைக்கு 17ஆம் தேதி 2வது மாதம் 2024 அன்னைக்கு இந்த அவங்க ஜாதகத்தை குழந்தை இதை பார்க்குறேன். இதே கம்ப்யூட்டரில் தான் இருக்கு. அப்போ வந்து நான் சொன்னேன், அவன் கடக லக்கணம், 2ல் சூரியன் சுக்கிரன், அது போக குரு சந்திரன் லக்னாதிபதியே யாரோட சேர்ந்திருக்கு? 9 கூடைய பாக்கியாதிபதியோட சேர்ந்திருக்கு. கடக லக்னாதிபதியும் 9 கூடைய குருவும் ஒன்றா சேர்ந்து 10ஆம் இடத்தில். அப்ப அந்த குழந்தை எவ்வளவு ஒரு அதிர்ஷ்டமான குழந்தை. குழந்தை பிறந்த பிறகு உங்களுடைய டெவலப் ஆச்சா இல்லையா? அப்பதாங்க சார் நான் நல்லா இருக்கும். சரி, நான் சொல்றதெல்லாம் சரி சரிங்கிறீங்க. யாரோ ஒரு ஜோதிடர் குழப்பி விட்டாருன்னா அது உங்களை என்ன ஆயிடுது? இன்னைக்கு அஷ்டமி அதுமா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அந்த பொண்ணோட பேசியிருக்கேன் நான், குழந்தையினுடைய தாய் கூட. சார் நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட். அப்புறம் இல்லைங்க சார், அந்த ஜோசியர் பேசுனதுலேருந்து எனக்கு பயந்துட்டேன் சார். அப்புறம் பரிகாரம் 19,000 கொடுங்க, பரிகாரம் பண்ணி தரேன், அதை காயின் மாதிரி செஞ்சு தரேன், அதை வச்சுக்கோங்க. அப்போ என்ன நடக்கும்? இந்த குரு அப்படியே எல்லாம் ஒன்று ஒரே நட்சத்திரத்துக்குள்ளார வந்துருமா? குருவும் சந்திரனும் ஒரே ஸ்டார்ல வந்துருமா? அந்த ராகு 5ஆம் இடத்துல லக்னாதிபதி வந்து எப்படி சொல்றது, 2ல சூரியன் சுக்கிரன் எதாவது மாறிடுமா? முதலில் தெரிந்து கொள்ளுங்கள், அவன் பேசும் பொழுது லக்கணத்துக்கு 2இல் சிரிக்கும் பொழுது அழகானவனாக இருப்பான். சுக்கிரன் நல்ல பொன் சிரிப்பாக இருப்பான். 2இல் சூரியன் கரெக்டாக பேசுவான், உண்மையை பேசுவான், பொய் உரைக்க மாட்டான். குரு சந்திரன் சேர்க்கை அவனுடைய இயல்புகள் எப்பொழுதுமே சாந்தமாக இருக்கும். அவங்க சொல்றாங்க, சில நேரத்தில் நாங்கள் கடுப்பிடிப்போம், ஏய் ஏன் பண்ணுனேன்னு, சாரிம்மா, very sorry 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 sir. ப்ரிடிக்ஷன்ஸுங்கிறது நம்ம சொல்றது அந்த கிரகங்களை கிரகிக்கக்கூடிய ஜோதிடர்களை பொறுத்து. நான் எவ்வாறு கிரகிக்கிறேனோ அவ்வாறு உங்களோட அப்ளை பண்றேன். இது நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, குரு சந்திரன் என்றால் என்னைக்குமே அவங்களுக்கு சொன்னேன், ஒரு 8000 பிருகத் ஜாதகத்துல உள்ள வராகமிகிரர் சொன்னது நான் எப்போவோ படித்தது. ஒரு ஜாதகத்தில் எத்தனை ஆயிரம் தோஷங்கள் இருந்தாலும் குருச்சந்திரன் சேர்க்கை இருந்து விட்டால் மலை போல் வந்தாலும் பனி போல் விலகிவிடும். அவன் எப்படியும் அவனுடைய செயல்கள் குருவினால் சீர்திருத்தப்பட்டு அவன் நல்வழிப்படுத்தப்படுவான். என்னதான் கெட்ட திசாபுத்திகள் நடந்தாலும் குருச்சந்திரன் இணைமையானால் அவன் வாழ்க்கையில் யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டான், மிகவும் நல்லவனாக இருப்பான். இதுதான் எடுத்து சொன்னோடனே அவங்களுக்கு இன்னைக்கு தான் ஏன் நிம்மதியா தூங்க போறேன். நான் சொன்னேன், இன்னைக்கு அஷ்டமி கரெக்டா அஷ்டமியில வந்து எனக்கு இந்த அப்பாயின்மெண்ட் எவ்வளவு நேரம் ஆயிருக்கு, 54 நிமிஷம் ஆச்சு பேசி முடிக்கிறது. புரியுதுங்களா? ரைட்.
சில ஜோதிடர்கள் குழப்பி விடுறதுனால, சில பயமுறுத்தி விடுறதுனால அதுக்கு பரிகாரம்னு சொல்லிட்டான்னு பாருங்க. செஞ்சாச்சுன்னா அவன் சரியாயிடுவானா? ஜாதகன் தன்னைத்தானே மாற்றிக்கொண்டால் உண்டு. சத்திய ராமன், சென்னை, அரசு வேலை திருமணம் எப்பொழுது அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஓகே, அரசு வேலை திருமணம் 12/10/89, 12:51, சென்னை 6 டிகிரி, பிரச்சனை இல்லை. கடக லக்கணத்திற்கு 10 குடையவன். நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் சாமி. சனி தசை ஓடிட்டு இருக்கு. சனி 6ஆம் இடம். எப்போவுமே இந்த லக்கணாதிபதி 8இல் இருக்கு. 10 குடையவன் சூரியன் சேர்க்கை 3 குடையவனோட சேர்ந்துருக்கு. ஃபுல் எஃபர்ட் போடுங்க. சனியில் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதுக்கப்புறம் திருமணத்தை பற்றி கேட்டிருக்கிறீங்க. சுக்கிரனுடைய இது ஓடிட்டு இருக்கு. உங்களுடைய வயசு இப்போ 34, சரிங்களா? சனி தசை நடக்கிறதுனால தான் இந்த அரசு உத்தியோகம் லேட்டு. சனி என்றாலே தாமதம், லேட் மேரேஜ். கடக லக்கணத்துக்கு 7இல் ராகு. இப்போ ராகு கேது தோஷம்னு ஒன்று புதுசாக 2005லேருந்து கொண்டு வந்துட்டாங்க. அதே நேரத்தில் அரசு உத்தியோகத்துக்கு நீங்கள் காத்திருக்கிறது சனினால தானே ஒழிய உங்களுக்கு ஆல்ரெடி எலிஜிபிள் இருக்குது, நல்ல டேலண்ட் இருந்தோம். லக்னாதிபதி 8ல் போய் மறைஞ்சிருச்சு. பட் ஆனால் அந்த சுக்கிர புத்தியில் மேரேஜ் பண்ணுங்க. ஆஃப்டர் மேரேஜ் உங்களுடைய லைஃப் நல்லா இருக்கும், சரிங்களா? அடுத்தது, வணக்கம் சுவாமி, date of birth, place Erode, பெண் ஜாதகம், நல்ல வேலை கிடைக்குமா? வேலையில் நல்ல வேலை. அதுங்க 10ஆம் பாவக கோள் 6ஆம் பாவக கோள்லாம் கெட்டிருந்ததுன்னா இந்த வேலையில வந்து நல்லா படித்து டேலண்ட் இருக்கும். அன்னைக்கு ஒருத்தர் சொல்றார், ப்ரொஃபைலை பார்த்துட்டு நீங்கள் என்கிட்ட வேலை பார்க்க மாட்டீங்கன்ட்டாருங்க. ஏன்? நிறைய படிச்சிருக்கேன் சார். அவ்வளோ படித்த ஒருத்தர் ஒரு கம்பெனியே வச்சு நல்லா ரன் பண்ணி காட்டின எனக்கு கனடாவில் நான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஹோட்டலில் ஒர்க் பண்ணி அந்த ஹோட்டல் பேரை சொன்னாலே தெரியும் அப்படிங்கிறாரு. அதனால் வேலை கிடைக்கிறது ஒரு சிலருக்கு அந்த மாதிரிலாம் இருக்குது. 12/5 17:45.
நிறைய டேலண்ட் இருந்தாலும் வேலை கிடைக்காது. 6ஆம் பாவாதிபதி 10ஆம் பாவாதிபதி லக்னத்தில். ராகு திசையில் புதன் புத்தி நல்ல வேலைக்கு உண்டான காலங்கள் ஸ்டார்ட் ஆகி நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஷட்பலத்தில் 5ஆம் பாவாதிபதி கொஞ்சம் பார்டருக்கு கீழே இருந்தாலும் என்னை பொறுத்தவரை இந்த புதன் யாருடைய ஸ்டார்ல இருக்குன்னா தன்னுடைய ஓன் ஸ்டார்ல இருக்கு. கேட்டை 3ஆம் பாதம். அவ கேட்டை 3ஆம் பாதம் வரும்போது புதனுடைய ஸ்டார். ராகு என்பது இந்த ஜாதகத்துல 2ஆம் இடத்தில். வேலை கிடைக்கும் ஐயா, கிடைக்காமலாம் இருக்காது. வர ஏப்ரல் 31ஆம் தேதிக்கு மேல குரு 9ஆம் இடத்துக்கு வரும்பொழுது ஒரு வெளியூர் அல்லது வெளி மாநிலம் அந்த மாதிரி இடங்களுக்கு அந்த கேம்பஸ்ல செலெக்ஷன் ஆகி வேலைக்கு போயிடுவாங்க உங்க மகள். கவலைப்படாதீங்க. அடுத்தது விஷ்ணுவர்தன், மேச லக்கணம், குரு பற்றி சொல்லவில்லை ஐயா. Date of birth Sivasankari, time 4:11. Okay, மேச லக்கணம் குரு பற்றி சொல்லவில்லைன்னு கேட்குறாங்க. 9/6/88, 9/6/88, 4/12. மேச லக்கணம் உங்களுக்கு வந்துங்க சுக்கிரனுடைய திசை போயிட்டு இருக்கு, குருவனுடைய புத்தி, 9 பாக்கியாதிபதி வந்து உங்களுக்கு லக்கணத்திலே இருக்கு. குரு பற்றி உங்களுக்கு என்ன கேள்வின்னு கேட்கணும் சாமி. பாக்கியாதிபதி லக்கணத்துல இது வந்து ஒரு லக்க சொல்லலாம், அதிர்ஷ்டம், வெளிநாட்டு பிரயாணம், ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கலாம். 2025க்குள்ளார அசட்டுகள், சொத்துக்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் சிவசங்கரிக்கு உண்டு. அதுபோக சுக்கிரனுடைய திசை போயிட்டு இருக்கு. சுக்கிரனை பத்தி நீங்க கேட்டிருப்பீங்க, அன்னைக்கு அதை பேசியிருப்போம். குரு புத்தி உங்களுக்கு நன்மை தான் செய்யும். கேள்வி எனக்கு சரியானபடி கேள்வி கரெக்டாக தெளிவாக இல்லாதனால இதோட நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அடுத்தது விஷ்ணுவர்தன், அதே விஷ்ணுவர்தன் போட்டிருக்கு, பட் ஆனால் வந்து கேள்வி இது வேற.
19/12/83, 19/12/1983. கேள்வி பதில் நிகழ்ச்சி. உங்களுடைய கேள்வி எதுவோ அதுவாகவே நாங்கள் ஆகிவிடுகிறோம். புரியுதா? ஜாதக பார்க்க வருபவர்களிடம் கேட்டால் பார்த்துவிட்டு செல்லும் பொழுது அவர்கள் தமது அனுபவங்களை சொல்லும் பொழுதுதான் அவர்களுக்கு எப்படிப்பட்ட அனுபவம் கிடைத்தது என்று தெரியும். கேள்வி பதிலில் ஒரு கேள்வியில் ஒரு பதிலால் மற்ற விஷயங்கள் நிறைய இருந்தாலும் கேட்டது கேட்கறதா நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ கன்னி லக்கணம் கரெக்டு, ரிஷபராசி. எனது உடல் நலனும் தொழிலும் எவ்வாறு இருக்கும்? பொதுவாக தொழில் என்பது பத்துக்குடையவன் விரையாதிபதியோடு சேர்ந்திருக்கு. உங்க ஜாதகப்படி உடல் நலன் பற்றிய கேள்வி ஏன் வந்ததுன்னா, எப்பொழுதுமே சந்திரனோட உடலாகிய உடல்காரகன் சந்திரனோட ராகு கேது சனி வந்தாலே சந்தேகம் வந்துடும். பார்த்தீங்களா? chandiran ராகு சேர்க்கை. அதே மாதிரி உங்க ராசிக்கு அதிபதி இருக்கார் இல்லையா, அது சனியோட சேர்ந்துருது. லக்னாதிபதி நல்லா இருக்கு கேந்திரத்துல, திசை நல்ல திசை தான் ஓடிட்டு இருக்கு. இந்த லக்கணத்துக்கு பொதுவாக பாதகாதிபதி சனியினுடைய உடல்நலம் பற்றிய அந்தரம் இந்த ஓடுது பாருங்க. ஆறுக்குடையவனுடைய அந்தரம் ஓடும் பொழுது நோய் பற்றிய கேள்வி. தொழில் அப்படிங்கிறது வரும்பொழுது தொழில்காரகன் சனியினுடைய அந்தரம் ஓடிட்டு இருக்கு. லக்னாதிபதியினுடைய அந்தரம் வரும்பொழுது நீங்க தொழிலாதிபதியும் அவர் தான். அப்ப 18/7/2024க்கு பிறகு நீங்கள் நினைத்தது மாதிரியும் உங்களுடைய தொழிலும் அதே மாதிரி உங்களுடைய உடலும் சரீரம் நாலாம் பாவகம் அந்த சரீரத்தில் இருக்கிறதுனால ஹெல்த் இஷ்யூ உங்களுக்கு சரியாகும். இவ்வளவுதான் பதில். விஷ்ணுவர்தன், மிகவும் சிறப்பு, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். பழனி தீபன் ஐயா வணக்கம். என் மகள் ஐப்பசியில் தான் பிறந்தாள். சூரியன் நீசம். அவள் வளர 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 என் வளர்ச்சி தடைப்பட்டது. ஆனால் எனது இரண்டாவது மகன் சித்திரையில் பிறந்தான். என் தன்னம்பிக்கை குறையவில்லை. சரிங்களா? என் தன்னம்பிக்கை குறையவில்லை. என் மகளுக்கு திருமணம் நடந்துவிட்டால் எனக்கு பாதிப்பு குறையுமா? அதாவதுங்க, சித்திரையில்ங்கிறது சூரியன் நீசம், மேஷத்துல சூரியன் உச்சம். நான் சித்திரையில பிறந்தேன். எங்க தகப்பனார் ஒரு 83 வயசு வரைக்கும் இருந்தார். சூரியன் நீசமானவர்களை நான் ஒரு ஆய்வு செய்து ஒரு வீடியோவில் தை மாதம் வேண்டாமே கர்ப்பம்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதை போய் பாருங்க. மேக்சிமம் எனது அனுபவம் தொழில் முறையாக ஒரு கால் நூற்றாண்டுகளாக இதுக்குள்ளார டெப்த்தாக உள்ளே வந்தாச்சு. அப்போ அந்த சூரியன் வந்து அதில் விதிவிலக்குகள்லாம் இருக்கு, புரியுதுங்களா? நீசன் என்ற ராசிநாதன் சுக்கிரன் நிலை, இந்த நீசன் என்ற ஸ்டார் லார்ட் அதெல்லாம் பொதுவாக சொல்ல முடியாது. ஜாதகத்தை உட்கார்ந்துங்க பார்க்கும்போது தான் சொல்ல முடியும். அப்படி ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு பெரும்பான்மையாக அவங்களுடைய தன்னம்பிக்கைக்கு உண்டான சூரியன் நீசம் பெறும்பொழுது தகப்பனாருடைய தன்னம்பிக்கை குறையுது. அதே சூரியன் வந்து உச்சம் பெறும்பொழுது, என்னுடைய ஜாதகப்படி என் தம்பி ஜாதகப்படி சூரியன் உச்சம் பெறும்போது எங்கள் அப்பா எதுக்குமே என்றைக்குமே தன்னம்பிக்கை குறைந்ததோ எதுக்குமே அலட்டிக்கிட்டதோ கடன் வாங்கினதோ கஷ்டப்பட்டதோ நாங்கள் பார்த்ததே கிடையாது. சரிங்களா? அதுதான் ஓகே. சூரியனும் தன்னம்பிக்கையும் இதெல்லாம் வருங்கால ஜோதிடர்கள் வந்து ஆய்வு செய்யணும். சூரியன் உச்சம் பெற்று விட்டால் அவர்கள் எல்லாமே வந்து அவங்க அப்பா ரொம்ப காலத்துக்கு இருப்பாருங்கிறதும், நீசம் பெற்று விட்டால் இருக்க மாட்டாருங்கிறதும் ரெண்டு தரப்புமே நான் மறுக்கிறேன். அதில் ரேஷியோ பர்சன்டேஜ் அவரவருக்கு நடந்த சம்பவங்கள் புரியுங்களா? அதை வச்சுதான் நம்ம பார்க்கணும். பிரபுராம் பிரபு பாய் தனுசு ராசி மூலம் நட்சத்திரம், கேள் தனுசு ராசி மூல நட்சத்திரம், மேரேஜ் பண்ணலாமா சார்? இந்த கேள்விக்கு என்னுடைய பதில், நீங்கள் அந்த பையனையோ நீங்கள் இந்த பெண்ணையோ காதலிக்கிறீர்களா? ஏன்னா வருங்காலத்தில் இப்போ 20% லவ் மேரேஜ்னா இன்னும் போக போக 50-50 வந்துடும். லவ் மேரேஜுக்கு இந்த அட்டவணை எடுத்து பார்த்தீங்கன்னா ரஜித் பொருத்தம் வராதுன்றுவாங்க. அதனால் அதுக்கு விளக்கம் வந்து அழகாக அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நீங்களும் வந்து ரஜித் தட்டினால் மரணமாங்கிற அந்த இதை பார்த்து தான் கேட்டிருக்கிறீங்க. அது மாதிரி கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கிறாங்க சாமி, அவ்வளோதான் சொல்ல முடியும். சரிங்களா? சாந்தி வணக்கம் சார், நான் 8 மந்த்தாக லவ் பண்ணிட்டு இருக்கேன். லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம். அவங்க மேரேஜ் பண்ணிக்கலாம்னு ஹோப் தராங்க, அப்புறம் அவங்களே வேணான்னு சொல்கிறாங்க. இருவரும் திருமணத்தில் ஒன்று சேருவோமா எப்பொழுது? Philip Samuel Sandhya. Right. இது வந்து சாமி நீங்கள் என்ன செய்யணும்னா, பிலிப் சந்தியா 24/12/2001 4:45 AM Chennai. Philip 24 24 3வது மாதம் 1995 12 Chennai. அதாவதுங்க மூல நட்சத்திரம், பிலிப்பு வந்து விருச்சிக லக்கணம், தனுசு ராசி, நல்ல பையன், நேர்மையான பையன், ஒழுக்கமான பையன். லிவிங் டுகெதர் கெட், அவங்க வந்து ரெண்டு பேரும் ஒன்றாக 9 மாசமா சேர்ந்து வாழ்ந்தாலும் அந்த இடத்துல ஒரு ஒழுக்கம் இருக்கும். சரிங்களா? ரேவதி நட்சத்திரம், மீன ராசி, இந்த பொண்ணு விருச்சிக லக்கணம் தான். இந்த பாத ரஜ்ஜன்னு சொல்லி இதை இந்த இடத்துல கொண்டாந்து இதை போட்டிருப்போம். அதாவது ரேவதி நட்சத்திரத்தை. அதே மாதிரி இங்கே அஸ்வினி நட்சத்திரத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்படி அந்த அஸ்வினி மகம் மூலம் இப்படி போவோம். இது இங்கேருந்து ரேவதி நட்சத்திரம் கேட்ட இதெல்லாம் இறங்கும். இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அவங்க பேரண்ட்ஸ் எங்கேயாவது பொருத்தம் பார்க்க போயிருப்பாங்க. பொருத்தம் பார்க்க போகும்போது இல்லை அவங்களுக்கு வந்து ரஜ்ஜு பொருத்தம் பாத ரஜ்ஜு வராதுன்றவாங்க. அவ்வளோதான். ஒரு காதல் திருமணத்திற்கு நான் சில லாஜிக்கெல்லாம் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி காதல் திருமணம் லாஜிக்கெல்லாம் இருந்ததுன்னா அல்லது காதல் பண்ணீங்கன்னா திருமண பொருத்தம் பார்க்காதீங்க. சரிங்களா? திருமண பொருத்தம் பார்த்தீங்கன்னா குழப்பமே மிஞ்சும். இவங்களுடைய ராசிக்கு ரெண்டு பேருடைய ராசிக்கு அதிபதியும் யாருன்னா குரு. அப்ப அறிதல் புரிதல் தெளிதல் நல்லா இருக்கும். ரெண்டு பேருடைய லக்கணமும் ஒண்ணு. இதை விட வேற என்ன பொருத்தம் வேணும்? ஒரே லக்கணம், அதே மாதிரி ஒரே ராசிக்கு அதிபதி, ஒரே லக்கணம், ஒரே ராசிக்கு அதிபதி குரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்கணத்துக்கு அதிபதியும் செவ்வாய். நீங்க முதல்ல போல்ட்டா முடிவு எடுக்கணும். Confuse mind. 5ல chandiran யாருக்கு? சந்தியாவுக்கு. அவருக்கு 2ல chandiran மாத்தி மாத்தி பேசுறாரு. 2ல chandiran இருந்தாலே தெளிவா ஸ்ட்ராங்கா ஒரு முடிவு எடுத்தா முன் வைத்த காலை பின்னே வைக்க முடியாது. அதனால இங்க ரெண்டு பேரும் ஒரு டைம் கான் காலில் வாங்க, நான் உங்களுக்கு நல்ல ஒரு கைட் பண்றேன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்க, குமரன். வணக்கம் சார், 3 வருஷமா லவ் பண்றோம். வீட்டுல ஜாதகம் பார்த்துட்டு ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னு சொல்றாங்க. ரொம்ப பயமா இருக்கு. நீங்க தான் சார் பார்த்து சொல்லணும். குமார், குமுதா. ரைட். அதாங்க அந்த வீடியோ நிறைய பேருக்கு நல்ல வழி காட்டியிருக்கு. குமார் நேற்று வந்து ஒரு பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா 146ல் பேசணும்னு நினைக்கிறேன். 146ல் நாங்கள் ஒரே நட்சத்திரம் கல்யாணம் பண்ணோம், புத்திரநாசம், 11.5 வயசில் என்னுடைய மகள் இறந்து போயிட்டாங்கன்னாங்க. பட் இது மகளுடைய ஜாதகம். 505 கமெண்ட்ஸில் ஒரு கமெண்ட்ஸ் தான் பேடு, மீதி எல்லா கமெண்ட்ஸுமே அதில் வந்தது எல்லாமே கரெக்டாக எங்களுக்கு வழிகாட்டிருக்கிறீங்க, நல்லா தான் இருக்குங்கிறாங்க. அதை பார்த்துட்டே நீங்கள் கல்யாணம் பண்ணுறது பண்ணலாம். வேணா என்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் கொடுத்து ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிங்கன்னா எப்படி என்ன மாதிரி சாதக பாதகங்கள்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்கன்னு நான் தெளிவாக எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். சரிங்களா? 7:25 7:25 PM. Kumudha 12 15/2/2000. Love பண்ணீங்கன்னா நீங்கள் போகாதீங்க சாமி, பொருத்தம் பார்க்கறதுக்கு போகாது. பொருத்தம் இன்னாருக்கு இன்னாரு யாருன்னு தெரியல. அதுக்காக எங்களுக்கு வந்து ஒரு கலங்கரை விளக்க மாட்டோம். எங்களுக்கு இந்த அட்டவணையை போட்டு நாங்கள் முன்னோர்கள் கொடுத்துருக்குறாங்க. அதை வச்சுட்டு நாங்கள் என்ன செய்கிறோம், வர்றவங்களுக்கு இது ஏன்னா சாய்ஸ் இருக்குல்ல, வேற பாருங்கன்னு அனுப்பி விட்டுறோம். நீங்கள் எதுக்கு தான் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டீங்க, முடிஞ்சிருச்சு. இந்த 7 5 ஒன்றா சேர்ந்துருக்கு காதல் திருமணம். இந்த குமாருக்கு 3 வருஷமா லவ் பண்றாரு. 7ஆம் பாவாதிபதி யாரு? மனைவி. 5ஆம் பாவாதிபதி யாரு? கணவன். அந்த ரெண்டும் உங்களுக்கு ஒன்னா சேர்ந்து இருக்கும்போது நீங்க எதுக்கு பொருத்தம் பார்க்க போறீங்க? பாருங்க, 7ஆம் பாவாதிபதி யாரு? குமுதாவுக்கு chandiran. எங்க இருக்கு? 5ஆம் பாவக தொடர்பு உச்சம். 7 கூடியவன் 5ஆம் இடத்துல இருந்துன்னா கனவு கணவன். தன்னுடைய கணவனை தன்னுடைய கனவால் ட்ரீம்ல இன்னாரு இன்னாரு தான். 5ஆம் இடம்னா என்னங்க? பூர்வ புண்ணியம்ங்க. 5னா காதல்னா என்னங்க? பூர்வ புண்ணியம்ங்க. பூர்வ புண்ணியம்னா என்ன? நம்ம எந்த மதத்துல, சாரி இந்து மதத்தை விட்டுருங்க, நம்ம இந்தியன் கல்ச்சர், நம்ம இந்தியன் கல்ச்சர்ல நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இதெல்லாம் வந்து ஒரு பிராப்தம். இது முன் ஜென்ம பிறவி, ஜென்மத்தினுடைய தொடர்பு, அதான 5ஆம் பாவகம். அப்ப 5 தொடர்பு வந்ததுன்னா போன பிறவிலே நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வாழ்ந்திருக்கலாம், அப்படி எடுத்துக்கலாம்ல. அதுதான் நான் சொல்ல வரேன். 7 5 ஒன்னா சேர்ந்திருந்தா, இப்ப எனக்கு என் மனைவி 7 கூடியவன் 5 ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது, என்னைய பொருத்தமே இல்லைன்னு தூக்கி போட்டாங்களே ஜாதகத்தை, அப்படி தூக்கி இப்படி 25 இயர்ஸ் வெற்றிகரமா வாழ்ந்துட்டோம், ஒரு நாள் கூட பிரிவினே இல்லையே. ஆக குமுதா குமார் பேர் பார்த்தீங்களா, அற்புதமான பேர்கள். அழகா நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுங்க. அவருக்கு குமாருக்கு 7 5 ஒன்னா சேர்ந்து 7ல இருக்கு, குமுதாவுக்கு 7 கூடவனே 5ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கு. நீங்க செஞ்ச மிகப்பெரிய மிஸ்டேக் பக்கத்துல ஜோசியத்தை போய் பொருத்தம் பார்த்ததுதான்.
அந்த லாஜிக்கு அந்த ஜோதிடம் எடுத்து கொடுத்து, ஏப்பா ஓன் ஜாதகம் உன்னுடைய தலையெழுத்து, உனக்கு வந்து லவ் மேரேஜ் தான் இருக்கு போ அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா ஸ்ட்ரைட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. வாங்க ஒரு நாள் நீங்கள் பேசுவோம், உங்கள் பேரண்ட்ஸையும் கூப்பிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களை வாழ வைப்போம். அதே மாதிரி உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் கொடுப்போம். எப்படிப்பட்ட உத்தரவாதம்? இருவரும் இணைந்தால்தான் மரணமா? அது இல்லை. அவரவருக்கு 1008 பிரச்சனைகள் இருக்கலாம், உடம்புல இருக்கலாம் பிரச்சனை, டாக்டர்கிட்ட தான் போய் கேட்கணும். சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல வழிகாட்டுறவாங்க என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக அடுத்த பகுதி 149 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.